ஹாய். ஓகே, என்னோடய மார்னிங் ரொட்டீன் வந்து பார்க்கலாம். இப்போ தான் நான் வந்து எழுந்து வந்திருக்கேன். என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி வந்து என்னென்ன லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்னா, பட்டாணி இந்த இந்த தட்டைப்பயிறு போட்டு காரக்குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இது வாழைக்காய் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். பாய்.
காலையில் எழுந்து வந்தோடனே பார்த்திங்கன்னா கிச்சன் கொஞ்சம் க்ளீனாக இருந்தது. எப்போவுமே வந்து முன்னாடி நாள் எவ்வளோ வேலையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கிச்சனை வந்து நீட்டாக தொடச்சிட்டு தான் போவேன். அப்படி தான் வந் அப்படி இருந்தால் தான் காலையில் எழுந்து வந்தோடனே சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நேற்று சாதம் கொஞ்சம் இருந்தது, அதை எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து ரைஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்து அரிசி கழுவிட்டுருக்கேன். முதல் வேலையாக வந்த உடனே சாதம் வச்சுடுவேன். ஏன்னா அதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு வேலையாக முதல்ல வந்து சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து என்ன பண்ணலான்னு யோசிப்பேன். நான் வந்து முன்னாடி நாளே யோசிச்சு வச்சுருவேங்க என்ன பண்ணணுன்ட்டு. ஏன்னா அன்றைக்கி காலையில் யோசிச்சோன்னா டென்ஷன் ஆகிடும். அதனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து தட்டைப்பயிறு குழம்பு வைக்க போகிறேன். முன்னாடியே வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அதை மட்டும் வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு விசில் போடணும். அதனால் அதை மட்டும் வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு வேக வச்சிட்ருக்கேன். அது கூடவே வாழைக்காய் வந்து நம்ம போட்டு வேக வைக்கணும். நான் வந்து வாழைக்காய் பொடி மாஸ் வந்து ஒரு சில நேரம் இப்படியும் பண்ணுவேன், ஒரு சில நேரம் நல்லா காரமாக பண்ணுவேன். சாம்பார்லாம் பண்ணும்போது மிளகாத்தூள்லாம் போட்டு காரமாக பண்ணுவேன். காரக்குழம்பு பண்ணும்போது இது மாதிரி கொஞ்சம் மேலே காரம் கம்மியாக அப்படி வந்து பண்ணுவேன். ஒரு சில நேரம் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவேன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பொடி மாஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லி யோசிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா காரக்குழம்பு பண்ணுறோம்ல, அதனால் இந்த வெங்காயம் உரிக்கிறது, இந்த வெங்காயம் கட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்காத வேலை. அப்படியே கண்ணெல்லாம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, இப்போல்லாம் பழகி போச்சுங்க. இப்போல்லாம் வந்து கஷ்டமாக இருந்தாலும் கடகடன்னு வந்து பண்ணிடுறேன். முன்னாடிலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் வந்து தோல்லாம் சீவிட்டு நான் வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ வந்து தட்டைப்பயிறு வேக வச்சுருக்கேன்ல, அது கூடவே சேர்த்து இதுவும் வந்து வா வாழைக்காவையும் வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு விசில் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து வாழைக்காய் போட்டு ஒரே ஒரு விசில் வச்சா போதும். ரெண்டு விசில்லாம் வச்சோன்னா வாழைக்காய் வந்து நல்லா குழஞ்சிடும். அப்புறம் வந்து அது நல்லா இருக்காது. அதனால் ஒரே ஒரு விசில் வச்சா போதும்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து குக்கர் ஓப்பன் பண்ணிட்டு ஒரு விசில் வச்சுக்கலாம் அதுலேயே அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காய் இது பண்ணி கட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து குழம்புக்கு வந்து புளி ஊற வைக்கணும். இதுதான் வந்து மெயினான வேலை. இப்போ வந்து கடகடன்னு குழம்பு ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். இன்றைக்கின்னு பார்த்து ஆயில் கேனில் வந்து காலி ஆகிட்டுருக்கு போல், இப்போ தான் வந்து செக் பண்ணேன். அதனால் வந்து அது வந்து ரீஃபில் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி வேலைலாம் கொஞ்சம் முன்னாடியே பண்ணி வச்சுடுவேன். இன்றைக்கி என்னன்னு தெரியல, நேற்று நான் கவனிக்காமல் விட்டுருந்தேன் போல். அதனால் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வேலைலாம் இருக்குது. காலையில் எப்போவுமே வந்து என்னோடய மைண்டை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுப்பேன். இல்லைனா வந்து எனக்கு வேலையும் ஓடாது. எதெல்லாம் கஷ்டமான வேலையோ அதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி நாள் நைட்டே பண்ணி வச்சுடுவேன். இப்போ வந்து நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டு வடகம் போட்டிருக்கேன். வடகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அது கூடவே வந்து நான் தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை போடுவேன். கருவேப்பிலை போட்டுட்டு உப்பு போட்டுருவேன். உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே மூடி வச்சிடணும். நல்லா வந்து இந்த வெங்காயமும் தக்காளியும் வதங்கணுங்க. இந்த குழம்பு இந்த குழம்புன்னு இல்லை, எல்லா குழம்புக்குமே வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்குச்சுனா தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து மூடி வச்சு வேக வச்சிடுவேன். நம்ம வந்து அப்படியே எண்ணெயிலே வதக்கிட்டே இருக்கலாம், ஆனால் அதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். நான் வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டுவேன். மூடி போட்டோடனே வந்து கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வந்து வதங்கிடும். உப்பு போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனாலே சீக்கிரமாகவும் வந்து வதங்கிடும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து வெந்திருக்கு. அப்புறம் குழம்புக்கு வந்து இந்த பூண்டு வந்து இடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே பூண்டு வந்து நல்லா தட்டி தான் போடுவேன். ஏன்னா அப்படியே போட்டோன்னா எடுத்து போட்டுருவாங்க. அதனால் நல்லா தட்டிட்டு குழம்புல வந்து போட்டு வதக்கிட்டுருக்கேன். அதுக்குள்ளே சாதம் வெந்துருச்சு. அதனால் சாதமும் வந்து வடிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் கொ காரத்துக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போடணும். நான் இன்றைக்கி வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தனியா மிளகா இது ரெண்டும் சேர்த்து அரைச்சிருப்பாங்க. மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து அரைப்பாங்க எங்கள் வீட்டில் குழம்பு மிளகாத்தூள். அதனால் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் வந்து குழம்பு வச்சுட்டு இருக்க கேப்லேயே வந்து தியாவும் நிலாவும் வந்துட்டாங்க. ஹரி வந்து ரெண்டு பேரையும் குளிக்க வச்சு ரெடி பண்ணி கீழே அமுச்சு விட்ருவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிஜேஸ் போட்டிருக்கால, அவங்க ஸ்கூலில் வந்து ஏதோ பிஜேஸ் போட்டு வர சொன்னாங்களாம். அதனால் தியா வந்து அதை போட்டிருக்கா. ஸ்டஃப்ட் அனி அனிமல்லாம் எடுத்துகிட்டு போகணும், என்னோடய டாய் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து காமிச்சிட்டு இருந்தா. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நான் வேக வச்சுருக்க தட்டைப்பயிறு இருக்கு இல்லையா, அதையும் போட்டுட்டேன். கூடவே முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா வந்து போட்டுக்கலாம். முருங்கைக்காய் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் அதையும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம வந்து கொஞ்சமாக தான் ஊற வச்சுருந்தோம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் ஊற வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். அது நல்லா ஊறினதுக்கப்புறமா கரைச்சி இப்போ வந்து காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதை அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ நம்ம பொடிமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது நம்ம வேக வச்ச வாழைக்காய். இந்த வாழைக்காலையும் இந்த தோல் லைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக தான் வந்து நான் வெங்காயம் அப்புறம் வந்து பச்சை மிளகா கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பசங்களும் வந்து பசிக்குதுன்னு சொன்னாங்க, அவங்களுக்கும் வந்து ஃபுட்டு ரெடி பண்ணணும். காலைல வந்து பொதுவாகவே பெருசாக எதுவும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கெலாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதியா வந்து அதையே சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடுவா. இப்போ அந்த வாழைக்காயில் இருக்க அந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோலை வந்து உரிச்சிடணும். ஏன்னா அது வந்து தோலோட செஞ்சால் நல்லா இருக்காது. அதனால் அந்த தோலை வந்து நல்லா உரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பொடி பொடியாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணி தான் வந்து நான் பொடி மாஸ் பண்ணுவேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு பேனில் வந்து நான் எண்ணெய் ஊற்றிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா கடுகு, அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்புலாம் நிறைய போட்டால் வந்து கிறிஸ்பியாக நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தான் கடலப்பருப்பு எது வேணாலும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய்க்கு பதிலாக காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இப்படி எப்படி வேணாலும் பண்ணலாம். ஹரி வந்து வந்துட்டாங்களா, வந்துட்டு காஃபி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. காலையில் காஃபி பார்த்திங்கன்னா ஹரி தான் வந்து போடுவாங்க. ஏன்னா இந்த வேலையெல்லாம் நான் கடகடன்னு பண்ணிவிட்டு டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணோம்ல, அதனால் இன்றைக்கி வந்து நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு சில நாள் கரு காஞ்ச மிளகா போட்டு பண்ணுவேன். இப்படி தான் நம்ம வந்து நம்மளே போடுறது தான், இதுதான் போடணும்னு யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல. இது கூடவே வந்து நம்ம பூண்டு கூட போட்டுக்கலாம். பூண்டு போட்டாலுமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து பூண்டு போடலை. வெங்காயமும் வந்து வெங்காயம் பச்சை மிளகா போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் அதையும் போட்டுட்டு இது கூடவே வந்து நல்லா வந்து வதக்கிக்கணுங்க.
இது வந்து வெந்துருச்சு. பட் இந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா அந்த வெங்காயம் அதோடு சேர்த்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம உங்களுக்கு வந்து காரம் தேவை அப்படின்னா உப்பு போட்டுக்க போகிறோம். காரம் தேவை அப்படின்னா வந்து மிளகுத்தூள் போட்டு அது கூடவே நல்லா வதக்கிட்டு எடுத்துக்க எடுத்து வைக்க வேண்டியதான். பொடி மாஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹரி வந்து நான் பேக் பண்ணும்போது மிக்ஸ் பண்ணி தான் பேக் பண்ணுவேன். அவங்க தனித்தனியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் எப்போவுமே இந்த சின்ன பசங்களுக்கெலாம் பண்ணுவாங்கள்ல, மிக்ஸ் பண்ணி பாக்ஸில் போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் வந்து பண்ணுவேன். கொஞ்சமாக நெய் வந்து ஆட் பண்ணிப்பேன். இன்றைக்கி வந்து நான் நெய் போடலை. யூஸ்வலாக வந்து நான் வந்து நெய் ஆட் பண்ணி தான் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். அவங்களுக்குமே அது வந்து பிடிக்கும். காரக்குழம்புல நெய் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், இவங்களுக்கும் ஹரிக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா வந்து பாக்ஸில் போட்டு கொடுத்துருவேன். அவங்க சாப்பிடும்போது வந்து ஹீட் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. இது கொஞ்ச நாள் ட்ரை ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. ஆனால் ஹரிக்கு வந்து இப்படி தான் பிடிக்குமா. அதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக குழம்பு ஊற்றி அனுப்புவேன். இதே மாதிரி தான் எங்கள் அம்மா வந்து டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணும்போது மேலே குழம்பு ஊற்றி அனுப்புவாங்க, ட்ரை ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படியே வந்து பொடி மாசம் வச்சு பேக் பண்ணிட்டேன். பழத்துக்கு பார்த்திங்கன்னா நேற்று வந்து இது அன்னாச்சி பழம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அது இருந்துச்சு. அதையும் வந்து பேக் பண்ணி கொடுத்தாச்சு. எல்லாமே பேக் பண்ணதுக்கப்புறம் தியாக்கும் வந்து பேக் பண்ணிட்டேன். தியாவுக்கு பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி ப்ரெட் ஆம்லேட் தான் கொடுத்துருந்தேன். அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கல, அதனால் வந்து அதை வந்து வீடியோவில் கவர் பண்ணிட்டேன். தியாவையும் வந்து சைட் பை சைட் ரெடி பண்ணோம். தலைலாம் வாரி அவளை வந்து ரெடி பண்ணிடணும். ஏன்னா வந்து பஸ் வந்துடும். இன்றைக்கி வந்து ஹரி ஆஃபீஸ் போகிறதுனால நான் தான் கூப்பிட்டு போயிடணும். நிலாவும் என் கூட வரேன்னு சொல்லி அழுவா. அவளையும் வந்து எப்படியாச்சும் சமாதானம் பண்ணி அங்கேயும் கூட்டிகிட்டு போனோம். அந்த தலை வாடுறது தான் எனக்கு வந்து ரொம்ப பெரிய டாஸ்க்கு. ஏன்னா வந்து தியாவுக்கு தலை வாரினாலே அழ ஆரம்பிச்சிடுவா, சிக்காயிடும் சீக்கிரமாக. அதுக்கே நான் டெய்லி பின்னி தான் அனுப்புவேன், ஃப்ரீயாக விடுறதே கிடையாது. ஆனாலுமே அவள் முடி எப்படி தான் சிக்காகுதுன்னே தெரியாது, அழுதுகிட்டே இருப்பாள் தலை வாரும் போதெல்லாம். இன்றைக்கி ஏதோ மேடம் வந்து நல்ல மூடில் இருக்காங்க போல், அதனால் அழலை. எப்படியோ வந்து கடகடன்னு வந்து தலை வாரிட்டேன் நான். தலை வாரிட்டு பேண்டு போட்டுட்டு பின்னி விடுவேன். எப்போவுமே அதான் பண்ணுவேன். அவளுக்கு வந்து லாங் ஹேராக இருக்கிறதுனால சீக்கிரமாக சிக்காயிடுது. அதுவும் அவளுக்கு வந்து சுருட்ட முடியா, அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃப்ரீ ஹேர்லாம் விட்டுட்டேன்னா அதுக்கு அடுத்த நாள் என்னால் தலையை வார முடியாது. அதனால தான் வந்து எப்போவுமே வந்து தலை பின்னி தான் அனுப்புவேன். இதுக்கு வந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணுங்க. இவ தியா வந்து ஸ்கூலுக்கு வந்து ஃப்ரீ ஹேர் விட்டு போகிறதுக்கும் ஆசைப்பட்றா. ஆனாலும் எனக்கு போட்டு விடுறதுக்கும் வந்து பயமாக இருக்குது. ஏன்னா சிக்காயிட போகுது, டெய்லி வந்து சிக்க உடச்சி அதெல்லாம் வாடுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து அப்படியே வந்து தலையை வந்து இது மாதிரி பின்னி பேண்டு போட்டு அமுச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிலாவையும் கிளப்பி கூட்டிகிட்டு போனோம். நிலாவும் நான் வரப்போகிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தா. ஹரி வந்து ஆஃபீஸ் கிளம்புறாங்கல்ல, அதனால் அவளையும் கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு அவளுக்கும் வந்து ரெடி பண்ணி விடணும். அவ்வளோதான், ஹரி ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து நடந்து போய் அவளை ட்ராப் பண்ணிவிட்டு நானும் நிலாவும் வந்துடுவோம். இப்படி தான் பார்த்திங்கன்னா எங்களோட டெய்லி ரொட்டீனே வந்து போகும். அவளை ட்ரா பண்ணுறது, அதுக்கப்புறம் அவளுக்கு ரெடி பண்ணுறது, அவங்களுக்கு ஆஃபீஸ்னால் இன்னும் பரபரப்பாக இருக்கும். இல்லைனா வந்து இந்த மாதிரி ஸ்கூலில் ட்ரா பண்ணுறது அதெல்லாம் வந்து ஹரி பார்த்துப்பாங்க. இல்லைனா அவங்க ஆஃபீஸ் போகிறாங்கன்னா அந்த வேலையும் நம்ம தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஒரு வழியாக வந்து தியாவை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அனுப்பிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி பழைய மாதிரி கிச்சனை வந்து ஆக்கணும். அப்போ தான் வந்து எனக்கு ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். காலையில் ஹரி வந்து காஃபியை போட்டு போனாங்க. இன்னும் குடிக்கிறதுக்கு கூட டைம் இல்லை, காஃபி குடிக்கணும். அதுக்கு முன்னாடி சாப்பிட்றலான்னு யோசிச்சுட்ருக்கேன்.
ஹலோ, இப்போ தான் வந்து நான் என்னோடய வேலைலாம் முடித்தேன். மணி பத்து மணி ஆகுது. இதுக்கப்புறம் தான் வந்து தோசை ஊற்றி சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். காஃபி குடிக்க கூட பிடிக்கல. தோசை சாப்பிட்டுட்டு அப்புறமா காஃபி குடிக்கலான்னு பார்க்குறேன். பார்ப்போம். இப்போ கிச்சன் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அப்பா கொஞ்சம் பாத்திரம் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கேஸ் எல்லாம் தொடச்சேன் நான் இன்னைக்கு. இங்கே காஃபி கூட அப்படியே தான் இருக்குது. கேஸ்லாம் தொடச்சேன். அவ்வளோதான். ஃபுல்லாக வந்து வேக்யூம் போட்டேன், தொடச்சிட்டு இப்போ வீடே பளிச்சுன்னு ஆயிடுச்சு.
நைட்டு வந்து நான் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் வந்து ஃபாலோ பண்ணுறேன்னா நைட்டு வந்து ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவேன். நைட்டு ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட்டேன்னா காலையில் அதோட பத்து மணிக்கு தான் சாப்பிடுவேன். அதனால் வந்து பயங்கரமாக பசிக்குங்க எனக்கு. வேலை செய்யும்போது காலையில் எழுந்து எப்படா சாப்பிடுவோன்ற ஒரு ஃபீலிங் வந்து வந்துடும். இது ஒன்று தான் வந்து நான் இப்போ ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அதை விட்டுறதுக்கும் வந்து மனசு இல்லை. இப்போ தான் வந்து நார்மல் வெயிட்டுக்கு வந்திருக்கேன். அதனால் வந்து கொஞ்ச நாள் அப்படியே இன்னும் கொஞ்சம் வந்து ரெடியூஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் அதனால் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். எப்படியாச்சும் வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து நல்லாவே சாப்பிட்டுப்பேன். அதனால தான் வந்து தோசை ஊற்றிட்டுருக்கேன்.
நேற்று வந்து தக்காளி சட்னி பண்ணியிருந்தேன், அது வந்து இருந்துச்சு. நான் தான் டின்னர் சாப்பிட மாட்டேன்ல, டின்னர் வந்து ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவேன். அதனால் எனக்கு மட்டும் சட்னி தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அந்த சட்னி வச்சு தான் தோசை சட்னி. அப்படி இல்லைனா கூட குழம்பு இருக்குது. ஆனால் இந்த சட்னி ரொம்ப எனக்கு பிடிக்கும், தக்காளி சட்னி. அதனால தான் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. தோசை வேலையை முடிஞ்சிருச்சு, சாப்பிட போகிறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் கிளாத்துங்க. அதையும் வந்து துவச்சி வச்சுருந்தேன். துவச்சி மடித்து எடுத்து வச்சாச்சு. இந்த வேலையும் வந்து இன்றைக்கி வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மெயினாக ஒரு வேலை இருக்குங்க. ஸ்டெப்ஸு வந்து க அடிக்கடி நம்ம நடந்து போகிறதுனால குப்பையாகவே இருக்கும், முடி அதெல்லாம் வந்து நிறைய இருக்கும். அதனால் அப்பப்போ வந்து அது வந்து பெருக்கணும். அதனால் அதை தான் வந்து இப்போ வந்து பெருக்கிட்டு இருக்கேன். இதெல்லாமே எனக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸ் மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் தனியாக நான் எந்த எக்ஸசைஸும் பண்ணுறதில்ல. பட் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பாடி ஸ்ட்ரெச்சிங்க்காக கொஞ்சம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. பட் நான் இந்த ஸ்டெப்ஸையே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடவை ஏறி இறங்கிடுவேன். அது இல்லாமல் இந்த மாதிரி ஒர்க்கு பண்ணுறது, இந்த கிச்சன் க்ளீன் பண்ணுறது, இது எல்லாமே வந்து எனக்கு ஒரு பெரிய எக்ஸசைஸாக இருக்குதுன்னு நானே நினச்சிக்கிறேன். இதுவே வந்து தப்பு தான். கண்டிப்பாக நம்ம டயட் பண்ணோன்னாலும் கொஞ்ச நேரமாச்சு நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும். பட் எனக்கு நிஜமாவே சொல்லணுன்னா டைம் இல்லை, அதனால் பண்ணுறதில்ல. நீங்கள் வந்து யாராச்சும் டயட்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா எக்ஸசைஸ் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராச்சும் பண்ணுங்கள். அப்படி இல்லை ஒரு பத்து நிமிஷமாச்சும் ஏதாச்சும் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த வீட்டு வேலையே கரெக்டாக இருக்கிறதுனால இதிலலாம் நான் கான்சென்ட்ரேட் பண்ண முடியறதில்ல.
எனக்கு டயட் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் வந்து இதிலலாம் வந்து இது பண்ண முடியறதில்ல. பட் ஓகேவாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நான் சும்மா இருக்கிறதில்ல, எந்த நேரமுமே ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதுவே எனக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், என்னோடய வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. சாப்பிட்டேன். இப்போ தான் வந்து காஃபி குடிக்க போகிறேன். சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து சிங்கில் பாத்திரம் இருக்குது. இது வந்து டிஷ்வாஷர் வந்து ஓடிட்டுருக்கு. அதை வந்து திருப்பி முடிஞ்சால் தான் வந்து அன்லோட் பண்ணிட்டு திருப்பி லோட் பண்ணுவேன். இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாது. காஃபி குடிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ரெஸ்ட் இல்லை, மேலே வேலை இருக்குது. அதுக்கப்புறம் இப்படி தான் என்னோடய டே எப்போவுமே போகும். ஒரு பத்து மணிக்குள்ளே பார்த்திங்கன்னா என்னோடய எல்லா வேலையும் நான் முடிச்சிடுவேன் பிளான் பண்ணி. க்ளீனிங்கு, அதுக்கப்புறம் துணி மடிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பத்து மணிக்குள்ளே முடிச்சிடுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலைலாம் இருக்கும். அதனால் காலையில் எல்லா வேலையும் நான் முடிச்சிடுவேன். இப்படி தான் என்னோடய டே வந்து போகும். உங்களுக்கு வந்து எப்படி போச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் எழுந்தது லேட் ஆகிடுச்சா, அதனால் அவசர அவசரமாக போயிட்டேன், டைமே இல்லை. இதுக்கு நடுவில் இப்போ இவ்வளோ துணிங்க இருக்குது. இவ்வளோ துணிங்களையும் நான் மடிக்கணும். கட்ட கட்டன்னு டைமே இல்லை. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் கட்ட கட்ட கடன்னு மடிக்கணும். மடித்ததுக்கப்புறம் நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன், நான் என்னோடய கிளாஸெட்டு அப்புறம் வந்து தியாக்கு நிலாக்குன்னு தனித்தனியாக வந்து துணியெலாம் வந்து பிரித்து வச்சுருவேன். பிரித்து வச்சுட்டேன்னா வந்து அங்கே போயிட்டு மடிச்சுப்பேன் கடை கடன்னு, ஈஸியாக இருக்கும். எல்லாமே எடுத்துகிட்டு வந்து என்னோடய கிளாஸெட்டில் தான் போடுவேன். போட்டு நான் வந்து என்ன பண்ணுவேன், எல்லா துணியும் வந்து பிரிச்சுவேன். அப்போ தான் வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் துணியெலாம் வந்து அப்படியே திருப்பி போட்டிருப்பாங்க. என்ன சொல்கிறது, அப்படியே கலட்டி அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. அதை வந்து திருப்பணும். அதையும் திருப்பிட்டு அந்த அப்படியே பிரிச்சுடுவேன். இப்படி பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால தான் நீங்கள் ஹரி ட்ரெஸ் எல்லாம் தனியாக வைப்பேனா, அதே மாதிரி நிலா ட்ரெஸ் எல்லாம் தனியாக வைப்பேன். எல்லா துணியும் வந்து இது மாதிரி திருப்பி இருந்துச்சுன்னா அதை வந்து திருப்புவேன். இதெல்லாம் பண்ணி செக்ரிகேட் பண்ணேன்னா ஒரு பத்து இருபது நிமிஷத்தில் வந்து நான் துணி எல்லாமே மடித்து முடிச்சிடுவேன்.
அவ்வளோதாங்க, என்னோடய வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டுக்கு எப்போவுமே விளக்கேற்றுவேன். ஃப்ரைடே ஆனால் பூஜைலாம் பண்ணுவேன். அப்போது வந்து எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். விளக்கேற்றிட்டு ஊதுவத்திலாம் ஏற்றி வச்சுருப்பேன். வீடு ஃபுல்லாகவே வந்து க்ளீனாக இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வீடு க்ளீனாக இருக்கிறதுக்காக நம்ம படுற கஷ்டம் இருக்கே, அது வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பட் இது மாதிரி பார்க்கும்போது நம்ம பட்ட கஷ்டம்லாம் போன மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகும். பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐபேட் பார்த்துட்ருக்காங்க. வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு லைட் போட்டுட்டு விளக்கேற்றும் போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கிறதா நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் இப்படி தான் வந்து எங்கள் வீடு வந்து ஃப்ரைடே அன்றைக்கி இருக்கும். உங்களை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Kanchi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.